ஹாய் டியர்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஷாப்பு தாங்க ஏஜே டெக்ஸ்டைல்ஸ். இவங்க வந்து நம்ம கோயம்புத்தூர் 5 கார்னர்லேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக உக்கடம் போகிற வழியில் உங்களுக்கு ஒரு 4வது கடை ரைட் சைடில் இருக்குங்க. ஸோ நம்மளோட இந்த ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சூப்பரான ஆடிக்கான ஆஃபர் போயிட்டுருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் வேர், party wear கலெக்ஷன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே 599 ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போகிறோம்.
உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் தாங்க. இங்க இருக்கிற கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு வந்து இப்ப கிளியரன்ஸ் சேல்ஸ்ல கொடுத்துருக்காங்க. சோ இதுல பாக்குற கலெக்ஷன்ஸ் எல்லாத்துலயுமே சின்ன சின்ன மைல்யூட்டான உங்களுக்கு வந்து டேமேஜ் இருக்கும். பட் ஆனா இது ஆல்ரெடி இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது எல்லாமே உங்களுக்கு நல்ல கிராண்டான கலெக்ஷன்ஸ். ஸோ 3000 ரேஞ்சஸ்க்கு கொடுத்துட்டு இருந்தது எல்லாமே உங்களுக்கு இப்ப நம்ம ஏஜே டெக்ஸ்டைல்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 590 ருபீஸ் கொடுக்க போறாங்க. இதுல இதோட கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போறோம். ஸோ இதையும் தாண்டி ஃப்ரெஷ் பீஸ் கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு வந்து இருக்கு. பட் ஆனா பர்டிகுலரா இந்த கலெக்ஷன்ஸ்க்கு மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஆஃபர் 590. இதுல நீங்க எதை வேணாலும் எடுத்துக்கலாங்க சூஸ் பண்ணி. ஸோ இதுல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் ஒரு சில கலெக்ஷன்ஸ் நான் காட்டுறேன். சின்ன சின்ன மைல்டான டேமேஜ் பீஸ் மட்டும்தான். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு பார்க்கும்போது ஃப்ரெஷ் தான். எப்படி டேமேஜ் பீஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ இந்த ஒரு கிளாத் எடுத்துக்கிங்க, சூப்பரா இருக்குது. எங்கேயுமே தெரியாது உங்களுக்கு, மைனூட்டா பாத்தீங்கன்னா மட்டும்தான். பட் ஆனா இங்க பாருங்க, இந்த மாதிரி ஒரு லைன்ஸ் தெரியுது பாருங்க, இதுதான் டேமேஜ். ஸோ ஒரே ஒரு த்ரெட் மட்டும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இதா இருக்கு. ஸோ இதுதான் வந்து டேமேஜ். ஸோ இதனால மட்டுமே இது வந்து 590. இல்லைன்னா இதோட பிரைஸ் எவ்வளவு வரும்? ஒரிஜினல் பிரைஸ் 2000, 1900 அந்த ரேஞ்ச் வருங்க. ஸோ இதனால மட்டும்தான் உங்களுக்கு வந்து 590 கொடுக்குறாங்க. ஸோ இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். இது மாதிரி புது புது அப்டேட்ஸ் நம்ம சேனல்ல நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ்லாம் ஒன் பை ஒன்னா பாத்துடலாங்க.
ஒன் பை ஒன்னா பார்க்கலாங்க.
இங்க பாருங்க, நான் உங்களுக்கு காட்டின மாதிரியே உங்களுக்கு 2000 வரக்கூடிய ஃபுல் ஃப்ளோர் லென்த் ஃப்ராக், ஃபுல்லா சூப்பரான மெட்டீரியல். ஸோ பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு நாட் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஸ்லீவ் வந்து அட்டாச்சுடுங்க, உள்ள கொடுத்துருவாங்க. இதோட பாருங்க, உள்ள வந்து ஸ்லீவ் கொடுத்துட்றாங்க. ஸோ இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 590 ருபீஸ் மட்டும்தான். ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, நல்ல ஃபிளாரல் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, அழகா இருக்கு. ஃபங்க்ஷன் பார்ட்டிக்கெல்லாம் நீங்க வியர் பண்ணி பண்ணா அவ்வளவு அழகா இருக்கும். வெறும் 590. ஸ்கிரீன்ல போயிட்டு இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்க ஆன்லைன்ல புக் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, ஸோ இதெல்லாம் வந்து அவ்வளோ அழகான ரெட் கலர் ஃப்ராக். ஸோ இதுவும் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன மிஸ்டேக் தான். ஸோ நீங்க வந்து பாருங்க, போட்டு பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எடுங்க. ஸோ இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 590 ருபீஸ் மட்டும்தான். இது எல்லாமே நம்ம கோயம்புத்தூர் 5 கார்னர்ல லொக்கேட்டா இருக்க ஏஜே டெக்ஸ்டைல தான் இந்த ஆஃபர் போயிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் இது பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இதெல்லாம் வந்து பட்டு மாதிரி இருக்கும் நீங்க ஃபங்க்ஷன் போட்டீங்கன்னா. ஸோ இதெல்லாம் வெறும் 1500 ரூபாய்க்கு வித்தது எல்லாமே வெறும் 590 ருபீஸ் மட்டும்தான். ஸோ 1500 ரேஞ்சுங்க இது. இது எல்லாத்துலயுமே உங்களுக்கு சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ், அதாவது உங்களுக்கு வந்து ஃபேட் ஆயிருக்கும், இல்ல த்ரெட் இல்லாம இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு காரணத்துக்காக தான் இதெல்லாமே 590 கொடுக்குறாங்க. ஏன்னா ஓனர் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியே கொடுத்துருங்க மேடம் அப்படின்னாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உடனே ஆன்லைன்லயே ஆர்டர் பண்ணிக்கலாம், டேரக்டா வந்துக்கலாம். நம்ம கிட்ட ஆன்லைன் அவைலபிளாடா? ஸோ ஒன்லி டைரக்ட் விசிட் மட்டும் தான். ஸோ நீங்க கோயம்புத்தூருக்குள்ள இருக்கீங்க அப்படின்னா 5 கார்னர்ல தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. இதுவும் உங்களுக்கு 590 ருபீஸ் மட்டும் தான். ஸோ நெக்ஸ்ட் பாக்குறதெல்லாம் 590க்கு சான்ஸே இல்ல.
இங்க பாருங்க, 590 ருபீஸ்க்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் நீங்க எவ்வளவுக்கு வாங்கியிருப்பீங்கன்னு பாருங்க. எனக்கே வச்சு பார்க்கும்போது அவ்வளவு அழகா இருக்குங்க. ஸோ உண்மையுமே இதெல்லாம் 590 ருபீஸ்க்கு சான்ஸே இல்லை. அதுவும் நம்ம ஏஜே டெக்ஸ்டைல்ஸ்ல ஆடி ஆஃபருக்காக மட்டும்தான் இந்த ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, இது வந்து ஃப்ரண்ட்ல சீக்வன்சி ஒர்க் வச்ச மாதிரி. இதோட சைஸ் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் அப்படி எல்லா சைசஸுமே அவைலபிள். ஸோ இது வந்து ஃப்ரண்ட்ல ஃபுல்லாவே சீக்வன்சி ஒர்க். இதுவும் 590 ருபீஸ் மட்டும்தான். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இது எல்லாமே 590 ருபீஸ்க்கு சான்ஸே இல்லை. உடனே வந்து கிராப் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வித் கிராண்டான ஷாலோட வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் பாருங்க, கிராண்டான ஷாலு. ஸோ இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ், வெறும் 590 ருபீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட் பாருங்களேன், இப்ப ட்ரெண்டிங்கா இருக்கக்கூடிய ஜிமிஜூ மாடல்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் பாத்தீங்கன்னா ஃப்ளோர் லென்த்ல வரக்கூடியது 590 ருபீஸ்ங்க. இந்த ஃப்ராக் எல்லாம் சூப்பரா இருக்கு. நல்ல ஃபிளாரல், வெறும் 590 ருபீஸ்க்கு சான்ஸே இல்லை. இது எல்லாமே ஆடி ஆஃபரா நம்ம கோயம்புத்தூர் ஃபைவ் கார்னர் இருக்கக்கூடிய ஏஜே டெக்ஸ்டைல கொடுத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு சூப்பரான பாட்டில் கிரீன் கலர். ஸோ இதுவும் உங்களுக்கு 590 ருபீஸ் மட்டும் தான். எல்லாத்துக்குமே ஸ்லீவ் வந்து உள்ள இருக்கும் இல்லையா? ஸோ எல்லாத்துக்குமே ஸ்லீவ் உள்ள இருக்கும். இதெல்லாம் எம் சைஸ்ல கொடுத்துருக்காங்க. நிறைய டபுள் எக்ஸ்எல், எக்ஸ்எல் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. நீங்க வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க அள்ளிட்டு போகலாம். நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு சூப்பரான ஒயிட். ஒயிட்ல இந்த மாதிரி ஃபுல் சீக்வன்சி ஒர்க்ல அழகா ஜார்ஜெட்ல கொடுத்துருக்காங்க. இதுவும் 590 ருபீஸ் மட்டும்தான். செம கலெக்ஷன்ஸ். நெக்ஸ்ட் இது பாருங்க, இதுவும் உங்களுக்கு 590 ருபீஸ். ஸோ பாருங்க, இதுக்கு வந்து வித் பெல்ட்டோட கொடுத்துட்றாங்க. வெறும் 590 ருபீஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது எல்லாத்துலயுமே உங்களுக்கு சின்ன சின்ன மிஸ்டேக் தானே தவிர அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸுங்க. இதெல்லாம் வந்து பேண்ட் ஷாலோட வந்துடும். ஸோ பாருங்க, இதுவும் 590 தான். சூப்பரா இருக்குங்க. காலர் பேட்டர்ன்ஸ்ல உங்களுக்கு காலர்லயும் ஒர்க்கு. இதோட பிரைஸ் 1500க்கு சேல் ஆயிட்டு இருந்தது. இப்போ வெறும் உங்களுக்கு 590 ருபீஸ் கொடுக்க போறாங்க நம்ம ஏஜி டெக்ஸ்டைல். இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பிடிச்சிருக்குன்னா உடனே ஸ்கிரீன்ஷாட் காமிச்சு கூட நீங்க பை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்க, ஸோ இதெல்லாம் வந்து லெஹங்காஸ் மாதிரி, லெஹங்கா மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். இதுவும் உங்களுக்கு 590 ருபீஸ் மட்டும்தான். வித் உங்களுக்கு வந்து செட்டாவே ஆஃப் சாரி மாதிரி வந்துருங்க. இங்க பாருங்க, 590 சான்ஸே எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ். ஏன்டா எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தான். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆடிக்காக இந்த ஆஃபர் போட்டிருக்காங்க. ஸோ சின்ன சின்ன டேமேஜ் இருக்கிறங்காட்டி மட்டும்தான் இந்த ஆஃபருங்க. பாருங்க, இது வந்து ஆஃப் சாரி டைப்ல ஷாலோட வந்துடும். இதுவும் 590 ருபீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு சூப்பரான கலரு. ஸோ இதுக்கும் உங்களுக்கு நெட்டட் ஷால்ஸ் வந்துருது பாருங்க, நெட்டட் ஷாலு. இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 590 ருபீஸ். நல்ல பெருசா இருக்குங்க. ஃப்ளோர் லென்த்துக்கு வந்துருது. ஸோ அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. வெறும் 590 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடிய லெஹங்காஸ். இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 590 ருபீஸ் மட்டும்தான். ஸோ இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1600க்கு சேல் ஆயிட்டு இருந்தது. இப்போ வந்து 590 கொடுத்துட்டு இருக்காங்க. அழகழகான கலெக்ஷன்ஸுங்க. ஸோ இந்த மாதிரி ஃபுல் ஃப்ராக்ல பார்ட்டிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய பேர் விரும்புவீங்க. இது எம் சைஸ்ல கொடுத்துருக்காங்க. அழகா இருக்குங்க, உண்மையுமே சூப்பரா இருக்கு. வித் ஃபிளாரல் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க, ஃபிளவரோட சூப்பரா இருக்குங்க. இது வந்து 590 ருபீஸ். இதோட ஒரிஜினல் பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2000 ரேஞ்ச்ல கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு 590 ருபீஸ் மட்டும்தான். ஸோ இந்த ஆஃபர் ஆடிக்காக மட்டும்தான், மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ். இந்த கலர்ஸ்லாம் பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ நல்ல ஃப்ளோர் லென்த், அதாவது உங்க பார்ட்டிக்கெல்லாம் வந்து வியர் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு வந்து ஆடி கிளியரன்ஸ் சேல்ஸ்ல 590 ருபீஸ். நீங்க எதை வேணாலும் எடுத்துக்கலாம், 590 ருபீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட் பாருங்க, இதுவும் உங்களுக்கு 590 ருபீஸ் மட்டும்தான். இதோட பிரைஸும் பாத்தீங்கன்னா 1500 சேல் ஆனது 590 ருபீஸ்க்கு நம்ம ஏஜே டெக்ஸ்டைல் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஷாப் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கோயம்புத்தூர் 5 கார்னர்ல இருந்து ஜஸ்ட் நம்ம வந்து உக்கடம் போற வழியிலேயே ரைட் சைடுல நாலாவது கடை தான் நம்ம ஏஜே டெக்ஸ்டைல்ஸ். இங்க பாருங்க, இதுவும் பாத்தீங்கன்னா ஆர்கன்சா ஃபேப்ரிக் வித் உங்களுக்கு வந்து பாட்டத்தோட கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. ஸோ இது வந்து செட்டா 590 ருபீஸ், வெறும் 590 ருபீஸ் மட்டும்தான். ஸோ இதுவும் வித் வந்து ஹேண்டோட கொடுத்துட்றாங்க. 590 ருபீஸ்க்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ், மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. ஒவ்வொரு கலருமே அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு சின்ன சின்ன டேமேஜ்ல வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். 590 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அதுலயே ஒரு சில்க் காட்டன் ஃபேப்ரிக்ல வரக்கூடியது. இதுவும் பேட்டர்ன் சூப்பரா இருக்கும். இதுவும் உங்களுக்கு 590 ருபீஸ். சூப்பரா இருக்கு பாருங்க. எஸ்ல இருந்து XXL sizes வரைக்குமே நிறைய அவைலபிள். நெக்ஸ்ட் இங்க பாருங்க, இந்த ஒரு எம் சைஸ்ல இருக்கக்கூடிய ஃபுல் ஃப்ராக் பிளாக். ஸோ இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 590 ருபீஸ் மட்டும்தான். அழகா இருக்கு. ஸோ எல்லாமே உடனே புக் பண்ணிக்கோங்க. மிஸ்டேக் அப்படின்னா சின்ன சின்ன மிஸ்டேக் தான். இங்க பாருங்க, இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நெட்டட் வந்து ஒரு சின்ன ஒரு ரவுண்ட் மட்டும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது வீடியோல. இதுதான் மிஸ்டேக். பட் இதோட ரேட் வந்து 1600. அந்த ஒரு மிஸ்டேக்காக மட்டும்தான் இது 590 கொடுக்குறாங்க. இல்லாட்டி இதோட பிரைஸ் வந்து 1800 ரூபாங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன இந்த பிளாக்ல எல்லாம் அந்த மிஸ்டேக் வந்து யாருமே கண்டுபிடிக்க முடியாது. இவங்க பிடிச்சிருக்கு அப்படின்னா தாராளமா வந்து வாங்கிக்கலாம். ஸோ அதை வந்து சொல்லி மென்ஷன் பண்ணியே தான் கொடுக்க சொல்லியிருக்காங்க, காட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ இங்க பாருங்க, இது வந்து சராரா டைப்ல வரக்கூடிய பேண்ட். ஸோ சராரா வித் உங்களுக்கு ஷாலோட வந்துருதுங்க. ஷால் பேண்ட் பாட்டம் பாருங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு இங்க பாருங்க, எல் சைஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சராரா மாடல். இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 590 ருபீஸ் மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி செட்டு செட்டா நீங்க நிறைய கலெக்ஷன்ஸ் எடுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன்று காட்டுறேன் பாருங்க, ஒரு ப்ளூ கலர்ல வரக்கூடிய லெஹங்காஸ் தான். ஸோ இதுவும் உங்களுக்கு 590ங்க. பாருங்க, 590 சூப்பரா இருக்கு. இதுக்கு ஷாலு பாட்டம் வித் ஹேண்டோட கொடுத்துட்றாங்க. 590 தான். செம கலெக்ஷன்ஸ். ஸோ இங்க பாருங்க, இதுலேயே பிங்க் பாக்குறீங்க அப்படின்னாலும் பிங்க் பாருங்க, இதுவும் 590 தான். இந்த வேரியன்ட்ல நிறைய கலர் சார்ட் வந்து அவைலபிள். ஸோ இதுவும் வந்து 590 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம கோயம்புத்தூர் 5 கார்னர் லொக்கேட்டா இருக்க ஏஜே டெக்ஸ்டைல்ல. ஸோ இங்க பாருங்க, என்னென்ன கலர் வேணும் இது எல்லாமே உங்களுக்கு 590 தான். இங்க பாருங்க, இதெல்லாம் 590 590.
பாருங்க, 590க்கு சான்ஸ்லெஸ் கலெக்ஷன்ஸ். ஸோ இது மாதிரி நிறைய இருக்கு, காட்டினா காட்டிட்டே போலாங்க. இங்க பாருங்க, இது ஃபுல்லாவே உங்களுக்கு 590 தான். பாருங்க, 590. அதுலயே இங்க பாருங்க, எல்லோ ஷேட் 590 தான். இங்க பாருங்க, ஒயிட்டு, கோல்டன் கலர் வேணும்னா கோல்டன். பாருங்க, ஆரஞ்சு பக்கத்துல வந்துருடா. இங்க பாருங்க, ஆரஞ்சு ஷேடு இது 590 ருபீஸ் மட்டும்தான். இல்ல எனக்கு வந்து பிங்க்ல பாக்குறீங்க அப்படின்னா நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ரெட் கலர் வேற லெவலுங்க, பெரிய சைஸ் XXL. So இது XL size. இதுவும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 590 ருபீஸ் மட்டும்தான். அழகழகான கலெக்ஷன்ஸ் இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. நீங்க போட்டீங்க அப்படின்னா ஃபங்க்ஷனல் பார்ட்டி ஒர்க்லாம் அவ்வளோ அழகா இருக்கும். வெறும் 590 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு கலெக்ஷன்ஸை நீங்க வாங்கணும் அப்படின்னா ஆடி ஆஃபரா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் உங்களுக்கு வந்து ஆடி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர். வெறும் 590 ருபீஸ்க்கு நம்ம ஏஜே டெக்ஸ்டைல கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா கிராப் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்க ஷாப்போட அட்ரஸ் கேட்டு தெரிஞ்சு கூட வந்துக்கலாங்க. எல்லாத்துக்குமே ஒரு ஈஸியான வழிதான். 5 கார்னர், கோயம்புத்தூர் 5 கார்னர் ஸ்டாப்ல இறங்கி ஜஸ்ட் உக்கடம் போற வழியில ஒரு 10 ஸ்டெப் வந்தீங்கனாலே போதும். ரைட் சைட்ல நம்மளோட ஏஜே டெக்ஸ்டைல்ஸ் வந்து லொக்கேட்டா இருக்கு. நான் வீடியோட என்ட்ரன்ஸ்ல பாத்திருப்பீங்க, நான் லொகேஷன் காட்டியிருக்கேன். ஸோ எனி டவுட் ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இங்க இருக்கிறது மட்டும் தாங்க ஆஃபர். ஸோ உள்ள வந்ததுமே நிறைய ஆஃபர், அதெல்லாம் ஆஃபரான்னு கேட்டுறாதீங்க. ஸோ இந்த ஸ்டெப் ஏறி வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்ததையுமே இந்த இடத்துல வந்து அடுக்கி வச்சிருக்கிறது இந்த இடத்துல ஷோ பண்ணிருப்பாங்க. அது மட்டும் தான் ஆஃபர். எல்லாமே 590. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு நான் காட்டுனது எல்லாமே உண்மையாலுமே 590 தாங்க. சின்ன சின்ன டேமேஜ் இருக்கும். ஸோ அதை மட்டும் நீங்க பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா செக் பண்ணி வாங்கிக்கோங்க. அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் ரூமும் இருக்கு. ஸோ நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை வியர் பண்ணி பார்த்து கூட நீங்க எடுத்துக்கலாம். ஸோ கண்டிப்பா இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். 2000 ரூபா 3000 ரூபா போட்டுலாம் என்னால எடுக்க முடியாதுங்க அப்படின்னு பாக்குறீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வெறும் 590க்கு நீங்க பாத்தீங்கன்னா எடுத்துக்கலாம். ஒரு 1000 ரூபா 1100 ரூபா இருந்துச்சுன்னா நீங்க வந்து ரெண்டு கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ எது எடுத்தாலும் 590. உங்களுக்கு சைஸ் ஓகேவா, கலர் ஓகேவா, மெட்டீரியல் ஓகேவா, இதை மட்டும் பார்த்து நீங்க எடுத்துட்டு போய்க்கலாம். இதெல்லாமே ஆடி ஆஃபர்ல ஏஜே டெக்ஸ்டைல கொடுத்துட்டு இருக்காங்க. இது மாதிரி புது புது அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலையும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பை.